இன்றைக்கி நாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு 2025வது வருடம் நவம்பர் மாதத்திற்குண்டான ராசி பலன் இதை தான் நாம் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 15ஆம் தேதி சனி பகவானுக்குரிய சனிக்கிழமைகளில் ஏகாதசி திதியில் இந்த நவம்பர் மாதம் அப்படிங்கிறது பிறக்குது. இந்த நவம்பர் மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா புத சுக்கிர யோகம் இருக்குது, புத ஆதித்ய யோகம் இருக்குது, குருமங்கள யோகம் இருக்குது. இப்படி அற்புதமான யோகங்கள் எல்லாமே இருக்குது. அப்படிங்கிறதுனால வாழ்க்கையே அப்படியே தலைகீழாக மாறும். நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது இருக்குது. இந்த மாதத்திற்குண்டான கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் மீசத்தில் இருக்கார் துலாம் ராசியில். 17ஆம் தேதி விருச்சக ராசிக்கு போயிட்டு சூரியன் பலமடைய போகிறாரு. செவ்வாய் விருச்சகத்தில் இருக்கார், சூரியன் அவரோட சேர போகிறாரு. புதன் துலாம் ராசியில் இருக்கார், சுக்கிரன் கன்னி ராசியில் இருக்கார். 3ஆம் தேதி துலாம் ராசியில் இருக்கார். 27ஆம் தேதி விருச்சக ராசிக்கு போக போகிறாரு. இப்போது இந்த விருச்சகம் ராசியில் செவ்வாயோட சுக்கிர பகவான் சேர போகிறார். அப்படிங்கிறதுனால ஒரு 4 ராசிக்காரர்களுக்கு பிருகுமங்கல யோகம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான யோகமும் இருக்குது. குரு பகவான் கடகத்தில் உச்சம் அடைஞ்சிருக்கார். சனி பகவான் மீனம் ராசியில், ராகு கும்பத்தில், கேது சிம்மத்தில். இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலைகள் அப்படிங்கிறது. இந்த பிருகுமங்கல யோகம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான யோகம் 4 ராசிக்காரர்களுக்கு இருக்குது. அது யார் யாருக்கு, உங்களோட ராசிக்கு இந்த மாதத்தில் என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிற எல்லாத்தையுமே ரொம்ப தெளிவாக பார்த்திடலாம். நேயர்கள் எல்லாரும் எல்லா வளமும் பெற்றிருக்க நவ கிரகங்களையும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் 300 ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலும் நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கேட்டுக்கலாம். சரிங்க, உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம உங்கள் ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது உங்கள் ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சார பலன்கள் அடிப்படையில் கடைசி ஒரு வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ஒரு வருடங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்த நேரங்களில் நீங்கள் என்ன செய்யணும், அதாவது ஜாதகத்தின் அடிப்படையில் இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே 30 நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு எல்லாமே சொல்லிடுவோம். இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டு கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதும். நான் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவோம். நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட்டு ஒரு மெசேஜ் அல்லது ஒரு ஃபோன் கால் பண்ணாலே போதுங்க. சரி வாங்க, நாம் வீடியோக்குள்ளே போகலாம்.
துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நவம்பர் தொடங்கும்போது உங்களுக்கு நல்லா இல்லை. அதாவது அக்டோபரோட கடைசி அப்படிங்கிறது ரொம்ப தொல்லைகளை கொடுத்துருச்சு, கடனை கொடுத்துருச்சு, மன உளைச்சல் அப்படிங்கிறத கொடுத்துருச்சு, தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுத்துருச்சு, உடம்புல வியாதிகளை கொடுத்துருச்சு. இவ்வளோத்தையும் ஏன் கொடுத்துச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது ராசிநாதன் 12ஆம் வீட்டில் நீச்சம் அடைஞ்சு போயிட்டார். இப்போ இந்த நவம்பர் மாதம் தொடங்கி 3 தேதி வரைக்கும் அவர் அங்கே தான் இருக்க போகிறாரு. அப்போது உங்களோட ராசிக்கு 3ஆம் தேதி தான் வரப்போகிறாரு. சாதாரணமாக வரல, ராசிநாதன் ராசியில் ஆட்சி பெற்று உட்கார போகிறார் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு யோகம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதனால் இந்த மாதம் தொடங்கும் போதே கொஞ்சம் கஷ்ட நஷ்டம் இருக்கும். நாம் ஏதாவது நல்லது சொன்னால் கூட எங்கே நாம் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம், ஒரு நல்லா இருப்போம்னு சொல்கிறாரு, எங்கே நம்ம நல்லா இருக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சலிப்பு இருக்கலாம். ஒரு தன்னம்பிக்கை அப்படிங்கிறதே குறைஞ்சி போயிருக்கும். என்னடா பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். கடன் வாங்கியிருந்திருப்போம், கொடுக்க முடியாத சூழல் இருந்திருக்கும். நமக்கு வர வேண்டிய பணம் வராது, ஆனால் நமக்கு கொடுக்க வேண்டியவன் நம்மளை ரொம்ப டார்ச்சர் பண்ணுவான். நம்ம போயிட்டு நமக்கு வர வேண்டியவன்கிட்ட கேட்டோம் அப்படின்னா ரொம்ப சாதாரணமாக பதில் சொல்லி விட்ருவான். இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இவங்க பெரிய மகான் வேறு. யாராவது இறங்கி ஐயோ நான் என்னங்க பண்ணுறது கஷ்டம் அப்படின்னா அப்படியே உருகி போயிடுவீங்க. அதாவது என்னடா பண்ணுறது, அவனே கஷ்டத்தில் இருக்கான், நாம் எப்படி கஷ்டப்படுறோம், அதே மாதிரி தானே அவனுக்கு கஷ்டம் இருக்கும் போ அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வேண்டியவன்கிட்ட விட்டுட்டு கொடுக்க வேண்டியவன்கிட்ட கடந்து தடமாறி கிடப்பீங்க. இப்படி தான் இருக்கும், கவலைப்படாதீங்க. 3ஆம் தேதி உங்களோட சொந்த ராசிக்கு சுக்கிரன் வந்துடுவார். அப்போது புத சுக்கிர யோகம், புத ஆதித்ய யோகம், எல்லா யோகமும் கிடைக்கிது. இதுக்கு 3ஆம் தேதிக்கு மேலே நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது இருக்குது. குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை அப்படிங்கிறது நீங்கிரும். தேவையில்லாத பிரச்சனை, ஜுரம், அங்கங்கே இது துடிக்குது அப்படின்னு இருந்தது எல்லாமே சரியாயிடும். ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய ஒரு தேவை அப்படிங்கிறது இருக்காது. அதோட காசு பணம் ஒரு 10 ரூபா கூடுதல் அப்படிங்கிறது இதுக்கு மேலே உங்களுக்கு கிடைக்கும். ராசிக்கு ராசிநாதன் வரார் அப்படின்னா கண்டிப்பாக செல்வ நிலை அப்படிங்கிறத உயர்த்தி கொடுப்பார். உறவுகளோடு ஏற்பட்ட அந்த கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கிடும். சொந்த பந்தம், மாமா மச்சான் வகையில் ஏதோ கடந்த காலகட்டங்களில் ஒரு கல்யாண காட்சிக்கு போகலை வரல, ஏதோ ஒரு ரீதியில் ஒரு பாதிக்கப்பட்டீங்க, பிரச்சனை வந்துருச்சு, அது எல்லாமே நீங்கி இதுக்கு மேலே நீங்கள் நல்லபடியாக இருப்பீங்க.
அதே மாதிரி அரசு வேலைக்கு விண்ணப்பித்து அதுக்காக காத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எப்போது அப்படின்னா 17 தேதிக்கு மேலே ராசிக்குள்ளே நீசம் அடைஞ்சு சூரியன் இருக்கார் இல்லைங்களா, அவர் விலகணும். 17 தேதிக்கு மேலே அவர் போயிட்டு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் உட்காருவார். விருச்சகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கூடயும் சேருவார். அதன் பிறகு தான் நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். எதனால் சொல்கிறேன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்துக்கு குரு வந்து உச்சம் அடைஞ்சிருக்காரு. 10இல் குரு, பதவியில் மாற்றம். சனி எங்கே இருக்கார் அப்படின்னா 6ல் அற்புதமான வீட்டில் இருக்கார். அப்படிங்கும்போது இப்போ குரு கொடுக்கக்கூடிய மாற்றம் அற்புதமான மாற்றமாக இருக்கும். அதோட சூரியனை குரு பார்க்குறார். அதாவது கடகராசியில் உச்சம் அடைஞ்சிருக்கக்கூடிய குரு விருச்சக ராசியில் 17ஆம் தேதிக்கு மேலே விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய சூரியனையும் பார்ப்பார். செவ்வாயை ஆல்ரெடி பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். அப்படிங்கும்போது குருமங்கள யோகம் அப்படிங்கிறது உருவாகிடுது. அப்போது இந்த ஒரு காலம் ஒரு பொற்காலம். தொட்ட காரியங்கள் கிடைக்கும், தொழில் நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். ஒரு கடை விரித்து வச்சேன் கொள்வார் இல்லை அப்படிங்கிற கதையெல்லாம் மாறி வியாபாரம் ரொம்ப நல்லபடியாகவே நடக்கும். இப்போது பார்த்து நம்ம ஆச்சரியப்படுவோம், என்னடா இது, எப்போதும் நமக்கு 2000 தான் வியாபாரம் ஓடும், ஒரு 500 ரூபா கிடைக்கும், இப்போ பரவாயில்ல வியாபாரம் நல்லா ஓடுது. எந்த தொழில் செஞ்சாலும் சரி, இந்த தொழில் அப்படிங்கிற வளர்ச்சி அப்படிங்கிறது நாம் எதிர்பாராத ஒரு வகையிலான ஒரு உச்சம் அப்படிங்கிறத தொடும். நமக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கும். வாடிக்கையாளர்கள் நம்மளை நோக்கி ஈர்க்கப்படுவாங்க. புதிய யுக்திகளை பயன்படுத்தி வாடிக்கையாளர்களை கவருவீங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் எதிரிகளோட பலத்தை குறைச்சி காட்டுவார். எதிரிகள் வந்துட்டு உங்களை அழிக்கணும்னு நினச்சா கூட அழிக்க முடியாது. அதனால் ஆஃபீஸில் ஒரு பிரச்சனை, ஒருத்தன் என்னைய போட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கான், ஒரு மேனேஜர் ஒருத்தன் எரிஞ்சு எரிஞ்சு உழுகுறான், உழைப்புக்கு தகுந்த பலன் இல்லை, அப்படியே புலம்பிகிட்டு இருப்பீங்க பார்த்தீங்களா. அரசியலில் முன்னேற்றம் இல்லை, பொழப்பில் முன்னேற்றம் இல்லை, வேலை செய்கிற இடத்துல முன்னேற்றம் இல்லை, இந்த மாதிரி புலம்பக்கூடிய கதையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பாருங்கள். எதிராளிகள் உங்ககிட்ட சரணடைஞ்சே ஆகணும். அப்படி ஒரு சத்துரு சம்ஹார பலத்தை சனி பகவான் அப்படிங்கிறவர் உங்களுக்கு கொடுப்பார். கவலைப்படவே தேவை அப்படிங்கிறது கிடையாது. அதே மாதிரி விருச்சகம் ராசியில் மாதம் முழுக்க சிறப்பாக இருக்கார். ராசிக்கு தனாதிபதி தனஸ்தானத்திலே ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்கார் அப்படிங்கிறது வெற்றி மேல் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டியது கிடையாது. எதிர்கருத்துக்கள் உள்ளவங்க கூட இனிமேல் உங்ககிட்ட இணக்கமாக நடந்துப்பாங்க. உங்ககிட்ட வாயை கொடுத்து ஜெயிக்க முடியாது. எப்பா அவன் மோசமானவன்ப்பா, எல்லா விவரமும் உனக்கு தெரியும்ப்பா அப்படிங்கிற அளவுக்கு உங்கள் மனசுலையும் சிந்தனையிலையும் ஒரு தெளிவு இருக்கும். இந்த நேரத்தில் தான் இந்த ஆசிரியர்கள், விரிவுரையாளர்கள், மேடை பேச்சாளர்கள், விவாக நிகழ்ச்சிக்கு போகக்கூடியவர்கள் இந்த மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சீங்க அப்படின்னா சும்மா டாப்பில் போயிட்டு உட்காந்துடலாம். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கிடைக்கிது. அதே மாதிரி வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது வந்தது அப்படின்னா கவலைப்படாதீங்க, இறங்கிருங்க, வாடா பார்த்து பார்ப்போம்னு இறங்கிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க. அதில் எந்த விதமான ஒரு மாற்றம் அப்படிங்கிறதும் கிடையாது. அதோட முக்கியமான விஷயம், புதன் மாதம் முழுக்க துலாம் ராசியிலே இருக்க போகிறாரு. அப்போ புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது 17 நாளைக்கு, முதல் 17 நாளைக்கு செயல்படும். கல்வி ரீதியாக எடுத்த முயற்சி எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி 3ஆம் தேதியில இருந்து 27ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசியிலேயே சுக்கிரனும் இருக்கார். அப்படிங்கிறதுனால புத சுக்கிர யோகம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான யோகம் அப்படிங்கிறதும் கிடைக்கிது. ஆக மொத்தத்தில் இந்த யோகம் எல்லாமே உங்கள் சொந்த ராசியிலேயே கிடைக்கிது. அப்படிங்கிறதுனால கல்வி முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். புத சுக்கிர யோகத்தால் நகை நட்டு வாங்கலாம், புது துணி சேரும், நிறைய சுப நிகழ்ச்சிகளில் கலந்துப்பீங்க. இப்படி சகல விதமான நன்மைகள் அப்படிங்கிறதும் இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி விவசாயிகளுக்கு விவசாயத்தில் ஒரு விளைச்சல் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். தனஸ்தானம் அப்படிங்கும்போது செவ்வாயால் உங்களுக்கு காசு பணம் நல்லா கிடைக்கும். காய்கறி, பழம், கீரை இந்த மாதிரி குறுகிய கால பயிர்கள் மூலமாக கூடுதல் வருமானம் கிடைக்கும். பூர்வீக சொத்து சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். சொத்தில் ஏதாவது கேஸ் கீஸ் இருந்துச்சு அப்படின்னா கூட இப்போது அந்த கேஸில் நீங்கள் ஜெயிச்சு சொத்து உங்கள் கைக்கு வரும். இடம் வாங்குறது, இடம் விற்கிறது, ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறேன், ஒரு தரகு தொழில் பண்ணுறேன், ஒரு கமிஷன் பண்ணுறேன், இந்த மாதிரியான வேலைகள்லையும் உங்களுக்கு பூமியால் லாபம் கிடைக்கும். போர் போடுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். மனை திருத்துறதுக்கு, மனை வாங்குவதற்கு, புதுசாக வீடு கட்டுறதுக்கு, இப்படி மண்ணை தொட்டு எந்த வேலை செஞ்சாலும் பொன்னாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இதை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செட்டில் ஆகிடலாம். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியது அப்படிங்கிறது கிடையாது. என்கிட்ட காசு பணம் 10 ரூபா இருக்கும்போது ஏழை பழைகளுக்கு முடிஞ்ச உதவிகள் அப்படிங்கிறத பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டை வச்சுக்கோங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நன்றி, வணக்கம்.